இந்த வாரம் கடகராசிக்கு 9, 10, 11 ஆகிய இடங்களில் சந்திரன் இருக்கிறதுனால இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் ஓரளவுக்கு மந்தமாக, அதே போல் உடல் ரீதியில் விரைய செலவுகள் இருக்கும். அடுத்து 10, 11 ஆகிய இடங்களில் சந்திரன் குறிப்பாக 4, 5 தேதிகளில் உச்ச அமைப்பில் வளர்பிறை சந்திரனாக வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சந்திரனுடைய அமைப்பு உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமையக்கூடிய ஒரு அமைப்பில் எதிர்பார்த்த அனைத்துங்களும் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த 3 கிரகத்தையும் சந்திரன் உச்சமாகி பார்த்துடுறாரு. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது வருமானம், குடும்பம் இது போன்ற அமைப்புகள்லையும் அதே போல் வண்டி வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இருக்குது. சிம்ம ராசிக்கு அட்டம சனி அமைப்பு இருக்குது. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி இங்கே சனியுடன் இணைகிறாரு. 8, 9, 10 ஆகிய இடங்களில் சந்திரன் இருக்கிறதுனால இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் வேலை, நண்பர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள் இது போன்ற அமைப்புகளில் தேவையில்லாத விரைய செலவுகள், சங்கட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட சந்திரனுடைய அமைப்பு 10ஆம் இடத்துடன் தொடர்பு படுறதுனால வளர்பிறை சந்திரனாகி சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்களை பார்க்கறதுனால எதிர்பார்த்த அளவு நன்மைகள் வாரத்தின் ஆரம்பத்தை விட இறுதியில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே 4, 5 ஆகிய தேதிகளை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஆரம்பம் ஓரளவு இருக்கும். இந்த வாரத்தினுடைய இறுதியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக சிம்ம ராசி அனைவர்களுக்கும் இருக்குது. இந்த வாரம் கன்னி ராசிக்கு உங்களுடைய விராதிபதியான சந்திரன் சனியுடன் இணைகிறாரு. தேவையில்லாத கவலைகள், மனக்கலக்கங்கள் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்ந்துடுறாரு. ஒளி பொருந்திய சந்திரன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்களை பார்க்கறதுனால குடும்பம், வருமானம் போன்ற வகையில் நல்ல ஒரு அமைப்பு. கன்னியை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாலையும் கூட்டு தொழிலாளிகளாலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கலக்கம் இருக்கும். சனியும் மகர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். அடுத்தடுத்த வரக்கூடிய அமைப்பு. குருவினுடைய பார்வையில் சனி இருக்கிறாரு. அந்த வகையில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கன்னிராசி அனைவருக்குமே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முற்பகுதியை விட பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவு நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும்.